வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பசங்களெல்லாம் அனுப்பி வச்சிட்றாங்க ராஜி. அதுக்கப்புறமா இவங்க சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது கோமதி கேட்குறாங்க, நம்மெல்லாம் ஒத்துக்கிட்டோம், ஆனால் மாமா கிட்டே நீ சொல்லிட்டேன்னு கேட்குறாங்க. மாமா கிட்டே நான் சொல்லிடுறேன்ட்டு. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, முதல்ல மாமா கிட்டே சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ் ஆரம்பின்றாங்க. நான் கிளாஸ் ஆரம்பிச்சுட்டு மாமா கிட்டே சொல்லி சம்மதம் வாங்கிக்கிறேன்றாங்க. நாம ஒத்துக்கிட்டோம், மாமா ஒத்துக்குவாரான்ட்டு கோமதி கேட்குறாங்க. மாமாவை சம்மதிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் கவலைப்படாதீங்கன்றாங்க. இதனால தங்கமயில் ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நானாக இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், மீனாக்கா இருந்தாக்கா நான் சேர்த்துன்னு இருப்பேன், அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க, ஆனால் நீங்கள் டிகிரி முடிச்சிட்ருக்கீங்க, நீங்கள் இங்கிலீஷ் பசங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா போதும், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து டியூஷன் எடுக்கலான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டது இவங்க ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கோமதி, ராஜி, அரசி மூணு பேரும் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தங்கமயில் ரெண்டு கேரியரில் சாப்பாடு எடுத்து வந்து வைக்கிறாங்க. எதுக்காகம்மா ரெண்டு கேரியர்னு கேட்குறாங்க. அவருக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அப்படியே மாமாவுக்கு எடுத்துன்னு போகிறேன்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. உனக்கு எதுக்காகம்மா கஷ்டம், அவரே வந்து சாப்பிட்டுக்கு வரேன்னு சொன்னால் கூட இவங்க கேட்கல, அவங்க எதுக்காக வந்து அலையணும், அதுக்காக நான் எடுத்துன்னு போய்ட்றேன்ட்டு அப்படியான்ட்டு இவங்க எவ்வளோ தூரம் சொல்லி அதை தடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கேட்க மாட்றாங்க. அவங்க எப்படி போக போகிறேன்னு கேட்டாக்கா ஆட்டோவுக்கு சொல்லியிருக்கேன்ட்டு ஆட்டோ வந்து சத்தம் கேட்குதத்தை நான் போகிறேன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இங்கே கோமதி புலம்புறாங்க, என்ன இவ ஒரே நாள் எல்லாத்தையும் மாற்றின்னு நினைக்கிறான்ட்டு. பரவாயில்ல விடுங்கத்தை, போக போக சரியாயிடும்ன்ட்டு இவங்க சமாதானப்படுத்துகிறாங்க. இதே நேரத்தில் மீனாவை செந்திலும் குஷி ஆகிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நீ ட்ரைனிங் போகிறதுக்காக நம்ம போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல நான் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு விடுறேன், அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம வெளியே ஜாலியாக போய் சுற்றலாம். நம்ம கொடைக்கானலுக்கு போனப்போ நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியல, ஏதோ ஏதோ ஒன்று இப்போ டைம் கிடச்சிருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கணுன்ட்டு இவங்க குஷியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. நானும் 2-3 பேரை போயிட்டு மார்க்கெட்டில் பார்த்துட்டு வர சொன்னேன், அது போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னோன்னே இவரும் சரின்றாரு. அப்போ மீனாக்கிட்டே இவர் வருத்தப்படுறாரு, அப்பா வேறு வேலை சொல்லிட்டாருன்ட்டு. அதை நான் எதிர்பார்த்தது தான், நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்க, நானும் போயிட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு வரேன், சாயங்காலம் போய் வெளியே சுற்றிட்டு வரலான்ட்டு. எனக்கு வருத்தமாக இருக்குது, உனக்கு வருத்தமே இல்லைன்னும் போது இதெல்லாம் எதிர்பார்த்தது தான், நீங்கள் அவனை பெருசாக எடுத்துக்காதீங்கன்ட்டு அவங்க கிளம்புறாங்க. இவர் ஆச்சரியமாக நினைக்கிறாரு. தங்கமயில் சரவணனுக்கு கொடுத்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு பாண்டியன் கடைக்கு வராங்க. என்னம்மா நீ இங்கே வந்திருக்க, எதுக்காக சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கன்ட்டு அவர் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு தான் மாமா, நீங்கள் எதுக்காக அலையலன்னு தான் நான் வந்தேன்ட்டு, நாங்களே வந்து சாப்பிட்ருப்போம், இது வரலாம் வீட்டில் இருந்து கோமதி கூட சாப்பாடு எடுத்து வந்ததில்ல, 2-3 தடவை கடைக்கு வந்திருக்கா அவ்வளோதான், நாங்களே எப்போவுமே வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோ, உனக்கு எதுக்குமா கஷ்டம் சொல்லும்போது இவங்க ரொம்ப தாங்கி தாங்கி பிடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் அவர் சரிம்மா நீங்கள் போய்ட்டு அவங்க 2 பேருக்கு மட்டும் சாப்பாடு கணக்கு பார்த்துட்டு வந்துட்டு நானும் அப்புறம் சாப்பிட்றேன்ட்டு பாண்டியன் சொல்கிறாரு. நான் வேணா கணக்கு பார்க்குறேன், நீங்கள் போயிட்டு வேணால் சாப்பிடுங்க மாமா சொல்லும்போது, இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ போய்ட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு அவங்களும் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வராரு கடைக்கு, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா, சரி நான் அப்புறம் வரேன் சொல்லும்போது தங்கமயில் ஓடிடுறாங்க. இருங்க இருங்க உங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு அவங்க வேணுன்றதை எடுத்து கொடுக்குறாங்க. அவர் பணம் கொடுத்துட்டு போகிறாரு. இவங்க அந்த பணத்தை கண்ணில் ஒத்திக்கிட்டு அதை வாங்கி பாண்டியன் கிட்டே கொடுத்துட்டு திரும்ப வந்துட்டு சாப்பாடு போடுறாங்க. இதை பார்த்து பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ரொம்ப பொறுப்பான பொண்ணு நல்லா வளர்த்துருக்காங்கன்ட்டு. இங்கே இவங்க மாமா பாண்டியன் பழனி 3 பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.